உங்க போதைக்கு நான் என்ன ஊறுகாவா? இந்த சொல்லாடல் கேட்டிருக்கீங்களா? ஆ, இந்த சொல்லாடலுடைய அர்த்தம் என்னது? இந்த சொல்லாடலுடைய அர்த்தம் என்னன்னா, தண்ணி அடிக்கிறதுக்கு ஊறுகாவை சைட் டிஷ், அந்த போதையை ஏத்துறதுக்கு, ரைட்டுங்களா? இப்போ உதாரணமா, இப்போ நீங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க. கல்யாண வீட்டுக்கு போகும்போது நீங்க ஒரு பந்தியில் உட்காந்துருக்கீங்க, இன்னொரு பந்தியில் இன்னொருத்தர் உட்காந்துருப்பார். உங்களுக்கு கறி குழம்பு வேணும். ஸோ உங்களுக்கு கறி குழம்பு வேணும். உடனே நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? எப்பா வாப்பா பக்கத்துக்காரனுக்கு கறி குழம்பு ஊத்துப்பா. உடனே ஊத்திடுவான். ஊத்துனோடனே எப்பா எனக்கு சேர்த்து ஊத்து. இப்போ அவன் சொல்லுவான் உங்களை பார்த்து, இல்லை ஓம் போதைக்கு நான் என்ன ஊறுகாவா? ஒரு பத்து பேர் கூடி நிப்பியே, நீங்க பத்து பேரும் ஜாலியா இருக்கிறதுக்கு அந்த பத்து பேர்ல ஒருத்தனை கேலி பண்ணி கேலி பண்ணி அவனை அள வச்சு அவனை அள வச்சு நீங்க ஒன்பது பேர் ஜாலியா இருப்பீங்க பாருங்க. அப்போ உங்களை பார்த்து கேட்பான், இல்ல உங்க போதைக்கு நான் என்ன ஊறுகாவா? இப்போ இந்த சொல்லாடல உங்களுக்கு போட்டு பாருங்க. சந்தியாகப்பர் இறங்கி வந்தாருன்னு வச்சுக்காங்களேன், உங்களே என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்பாரு? இல்லை உங்க போதைக்கு நான் என்ன ஊறுகாவா? நீ ஏன் பேரை சொல்லி, நீ எனக்கு திருவிழா கொண்டாடுறங்கிற பேரை சொல்லி நீ தண்ணி அடிக்க, நீ எனக்கு திருவிழா கொண்டாடுங்கிற பேரை சொல்லி நீ நல்லா சாப்பிடுற, நீ எனக்கு திருவிழா கொண்டாடுறங்கிற பேரை சொல்லி இங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு அலையிற, நீ எனக்கு திருவிழா கொண்டாடுறங்கிற பேரை சொல்லி இந்த ஆடம்பரத்தை நீ நிலைநிறுத்துறியே, இதுக்கு பேரு விழாவா? மனசாட்சி கேளுங்க, இதுக்கு பேர் விழாவா? இப்ப நான் சொன்ன பாருங்க, இங்க தண்ணி அடிப்பதற்காக ஜாலியா என்ஜாய் பண்றதுக்காக இந்த பத்து நாளும் நாம சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் நீங்க வந்திருப்பீங்க அப்படின்னா சந்தியாகப்பர் உங்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்பார், ஓம் போதைக்கு நான் ஒண்ணும் ஊறுகா கிடையாதுப்பா. மதிங்க முதல்ல, என்ன சந்தியாகப்பர். அப்ப இந்த பத்து நாளும் எப்படி திருவிழாவை கொண்டாடணும்? ஏன்னா அப்படி உங்களை கேள்வி கேட்டுட்டு நீங்களா மோசம் முத்திரை குத்துறதுக்கு நாங்க வரல, இந்த திருவிழாவெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்றதுக்கு இங்க வரல. நீங்க நல்லா கொண்டாடுங்க, ஒண்ணு. ஆனா அதோட சேர்த்து இயேசு விரும்பினார் பாருங்க ஒரு மூன்று விஷயம். அந்த மூன்று விஷயத்தை இந்த பத்து நாள்ல உங்களுடைய சந்தோஷங்களோடு, உங்களுடைய ஆடம்பரங்களோடு, உங்களுடைய மகிழ்ச்சியோட இந்த மூணையும் சேர்த்துக்காங்க. இயேசு ஏன் திருவிழா கொண்டாட சொன்னார் அப்படின்னா நீ நன்றி சொல்லணுங்கிறார். இயேசு ஏன் திருவிழா கொண்டாடணும்னு சொல்றாருன்னா நீ மனம் மாறணுங்கிறார். இயேசு ஏன் திருவிழா கொண்டாடணும்னா நீ நீ சந்தியாகப்பரை கொண்டாடுற அப்படின்னா சந்தியாகப்பருடைய வரலாறு உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக மாறுதான்னு சிந்திச்சு பாரு. அதுக்கு தான் விழா.